Welcome back to my channel. நம்ம வந்து 1/2 கேஜியில் சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சு ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிட்டோம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு சேர்த்துக்கணும். அது வதங்கின உடனே ஒரு 4 வெங்காயம் சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதில் வந்து 4 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கலாம்.
மீனம்மா.
ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம 1/2 கேஜி சிக்கன் தொக்கு செஞ்சுன்னுக்குறோம். 1/2 கேஜி சிக்கனு சுத்தமாக கட் பண்ணி கழுவி நம்ம சேர்த்துக்கலாம். இது மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் தான் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். சிக்கன் ஃப்ரை செஞ்சுன்னுக்குறோம் தொக்கு.
நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஓட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறோம். நல்லா திறமை வாய்ந்த சமையலில் கை தேர்ந்த சமையல்காரு, லேடிஸ் சமையல்கார வச்சு செஞ்சுருக்கிறோம். பாருங்கள், அல்டிமேட்டான chicken fry, chicken deep fry ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறோம். ஹாஃப் கேஜியில் செஞ்சுருக்கிறோம். நீங்களும் ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கினீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் நீங்களும் வீட்டிலேயே ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம எப்படி செஞ்சோமோ, எந்த அளவு போட்டோமோ ஹாஃப் கேஜிக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யலாம். ஐயோ, ஆன் பண்ணது பாருங்கள், சூப்பரான சுவையான அல்டிமேட்டான சிக்கன் ஃப்ரை. இது எப்படியே இருக்குன்னா நார்மல் சிக்கன் ஃப்ரை. இதை இறக்கும் போது லைட்டாக பெப்பர் போட்டு இறக்குனா சிக்கன் பெப்பர் ஃப்ரை. ஹாஃப் கேஜியில் செஞ்சுருக்கிறோம். நீங்களும் வீட்டில் ஹாஃப் கேஜி வாங்கினீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நம்ம சொன்ன அளவை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. நீங்கள் முதல்ல சேர்த்துங்க. சூப்பரான சுவையான சிக்கன் டீப் ஃப்ரை நம்ம செஞ்ச மாதிரி நீங்களும் அதே அளவு ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை கிடைக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் இதேமாரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக சேர்த்துங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், டீப் ஃப்ரையில் வந்து கடைசியாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். ஏன்னா ஏற்கனவே மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் போட்டால் ரொம்ப அதிகமாகிடும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் பொறுத்து இறக்குனா சிக்கன் சூப்பராக வெந்துடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஃபாலோ பண்ண அளவு ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரையை பார்த்துட்டு நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. நன்றி லலி. நன்றி லலி.
பாருங்கள், சூப்பர் சிக்கன் ஃப்ரை டேஸ்ட்டு நாக்கில் எச்சி ஊற்றுங்க. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், அட்டகாசமான அல்டிமேட்டான சிக்கன் ஃப்ரைங்க. நம்ம ஓட்டல் ஸ்டைலில் தாங்க செஞ்சுக்கிறோம். நம்ம என்ன மெத்தடு ஃபாலோ பண்ணுமோ அதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப கலர் பாருங்கள், எவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டு பார்த்தோம், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்குது. இதேமாரி செஞ்சீங்கன்னா நீங்கள் அடிக்கடி நீங்கள் வீட்டில் செய்வீங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, 1/2 kg தாங்க நம்ம செஞ்சுக்கிறோம். 1/2 கேஜிக்கான அளவு தான் சொல்லிக்கிறோம். நீங்களும் 1/2 kg வாங்கி இதேமாரி செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி செய்யறதா இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். நம்ம நார்மல் சிக்கன் ஃப்ரை தான் செஞ்சுக்கிறோம். இதில் பெப்பர் போட்டு இறங்குனீங்கன்னா பெப்பர் சிக்கன் ஃப்ரை ஆகிடும். நம்ம பெப்பர் சேர்க்கல, நார்மல் சிக்கன் ஃப்ரை தான். நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்யணும்னு தோணும், செஞ்சு சாப்பிடுவீங்க.